ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். அவன் அந்த துணிக்கையை வாங்கின உடனே புறப்பட்டு போனான். அப்பொழுது ராக்காலமாயிருந்தது. யூதாஸ் தேவனுடைய பந்தியிலே கை வைத்து விட்டு அவன் செல்லுகிறான் தேவனுக்கு விரோதமாக காரியங்களை செய்வதற்கு. அவன் நினைத்து கொண்டான் அவனுக்கு நல்ல காலம் தொடங்குகிறது என்று சொல்லி. வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அது ராக்காலமாய் இருந்தது என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, இயேசுவின் இதோ மரணத்தை இந்த வெள்ளிக்கிழமையிலே இயேசு இறந்து விட்டார், சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி இதோ துக்கமாக இருக்கிற நாம் அநேக வேளையிலே இயேசுவை விட்டு செல்லுகிற பொழுது அவர் சிந்தின இரத்தம், அவர் நமக்காக அடிக்கப்பட்ட காயங்கள், அவர் நமக்காக ஏற்றுக்கொண்ட சிலுவை சாவு, இது எல்லாம் எதை குறிக்கிறதா இருக்கிறது என்று சொல்லி சற்று யோசித்து பாருங்கள். எவ்வளவு சீக்கிரம் நாம் தேவனை மறுதலித்து விட்டு நம்முடைய காரிய கிரியைகளினாலே தேவனை விட்டு விலகி செல்லுகிறோம் என்பதை பாருங்கள். பத்து மாதம் பெற்றெடுத்தோம் என்பதற்காக நம் பிள்ளைகள் நம்மை கடைசி வரைக்கும் பார்க்க வேண்டும், நமக்கு எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று விரும்புகிற நாம் இதோ நமக்காக ஜீவன் கொடுத்த தேவனுக்கு எப்படி நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோம். நமக்கு ஒரு நியாயம், கர்த்தருக்கு ஒரு நியாயம் என்று சொல்லி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவ ஜனமே, இந்த உலகத்தின் சட்டங்களிலே, இந்த உலகத்தின் காரியங்களிலே நமக்காக பேசிக் கொண்டிருக்கிற நாம், நமக்காக ஒருவர் இந்த உலகத்திற்கு வந்து நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மரணத்திற்கு நியமிக்கப்பட்டிருந்த நம்மை பரலோகத்துக்கு சொந்தக்காரராய் மாற்றினாரே, அவரை விட்டு நாம் எவ்வளவு துணிகரமாய் விலகி செல்லுகிறோம். இதோ நிறைய இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அநேகர், தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிற அநேகர், இன்றைக்கு ஆராதனைக்கு செல்லுகிற அநேகர் ராக்காலத்திலே என்ன செய்கிறோம்? தேவனுக்கு பிரியமில்லாத செயல்கள், பாவத்திலே ஈடுபடுகிறோம், கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது. வசனத்தை விட்டு விட்டு மனுஷர்கள் பின்பாக ஓடுகிறோம். வசனத்தை மறுதலித்து விட்டு ஏதோ ஒரு புத்தகங்களை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட வாழ்க்கை! ஆண்டவர் ஜீவனுள்ள தேவனை விட்டுவிட்டு விக்கிரகத்தை நாடி சென்று கொண்டிருக்கிறோம். தேவ ஜனமே, செய்வனை பில்லி சூனியம் என்று சொல்லி தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடுகிறோமே, இது கர்த்தருக்கு ராக்காலம் அல்ல, யூதாசுக்கு ராக்காலமாயிருந்தது. அதே போலதான் கர்த்தரை விட்டு விலகுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி இருக்கிற வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தரை விட்டு நீங்கள் விலகி செல்லுகிற காரியங்கள் உங்களுக்கு ராக்காலத்தை கொடுக்கிறதா இருக்கிறது.
துன்பத்தை கொடுக்கிறதா இருக்கிறது, கஷ்டத்தை கொடுக்கிறதா இருக்கிறது, கண்ணீரை கொடுக்கிறதா இருக்கிறது. அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிற விருப்பத்தின்படியாய் நடக்காதபடிக்கு நம்முடைய விருப்பத்தின்படியாய் நாம் நடக்கிற பொழுது நாம் என்ன செய்கிறோம்? இதோ நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். நாம் நன்றாய் இருப்போம் என்று சொல்லி யூதாசை போல நினைக்கிறோம். மாறாக இல்லவே இல்லை, அது உனக்கு ராக்காலமாய் இருக்கிறது. ராக்காலத்திலே உன்னை தூக்கி விடுகிற தேவன் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. துன்ப வேளையிலே உன்னை தூக்கி விடுகிற தேவன் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. துயர வேளையிலே உன் கண்ணீரை துடைக்கிற தேவன் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. மனுஷர்களுக்காக, மற்ற காரியங்களுக்காக, காசுக்காக, பணத்திற்காக தேவனை மறுதலிக்காதபடிக்கு, உனக்கு நீயே ராக்காலத்தை நியமித்து வைத்துக் கொள்ளாதபடிக்கு தேவனிடத்தில் கிட்டி சேருங்கள். தேவ ஜனமே, வெளியரங்கமான தோற்றம் அல்ல, இருதயத்திலே தேவனிடத்தில் சேருங்கள். அப்பொழுது ராக்காலத்தில் இருக்கிற செயல்பாடுகள் பிசாசானவன் உங்களை விட்டு ஓடி போவான். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக யூதாஸ் உம்மை விட்டு விலகி சென்ற பொழுது அது அவனுக்கு ராக்காலம் என்பதை அறியாதபடிக்கு அவன் சென்றது போல நாங்களும் உம்மை விட்டு விலகி செல்லாதபடிக்கு ராஜா உம்முடைய ஐக்கியத்திலே அன்பிலே நாங்கள் நிற்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ராஜா உம்மை விட்டு விலகாதபடிக்கு நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.